காரைக்கால் மாவட்டத்தில் வரும் இருபத்தி ஏழு ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி சிலைகள் புறப்பட்டு கடலில் கரைப்பது மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் A S P S Ravi Prakash இ ஆ ப அவர்கள் தலைமையில் இன்று மாலை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆர் ரவி பிரகாஷ் இ ஆ ப அவர்கள் பேசியதாவது: மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கூறிய நடைமுறைகளை பின்பற்றி காவல்துறையின் அறிவுரைகளை கேட்டு அமைதியாக விநாயகர் ஊர்வலம் நடத்த வேண்டும் என சிலைகள் அமைப்பு குழுவினருக்கு அறிவுறுத்தினார்கள். தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிலைகளை வைக்குமாறும், ஒவ்வொரு சிலைக்கும் ஒருங்கிணைப்பு குழுக்களை நியமித்து அவர்களுடைய பெயர் மற்றும் கைபேசி எண்களை காவல்துறையிடம் அளிக்கும்படியும், விநாயகர் சிலை ஊர்வலத்தில் காவல்துறையினர் தகுந்த பாதுகாப்பு அளித்து போக்குவரத்துகளை சீரமைத்து எவ்வித அசம்பாவிதமும் இன்றி தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அரசால் தடை செய்யப்பட்ட ஒலிபெருக்கிகளை தவிர்த்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படா வண்ணம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும்படியும் ஆட்சியர் அறிவுறுத்தினார்கள்.
Provided, uh, supported by the undertaken by the individuals. So நம்ம இந்த- எல்லா வருஷமும் இப்படி தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஸோ போன வருஷம் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னா.